அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராசி சக்கரத்தில் பத்தாவதாக வரக்கூடிய ராசி மகரம். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது, ஜாதகமாக அமைய போகுதா பாதகமாக அமைய போகிறதா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகரம் அப்படிங்கிறது கடல் வீடு. கடலின் அலைகள் எப்படி அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கிறதோ அப்படி உங்களோட மனதில் புது புது எண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருக்குங்க. எப்போதுமே மற்றவங்ககிட்ட புது ஐடியா இருந்தால் சொல்லுங்க என்று கேட்டபடி இருப்பீங்க. சோர்வே அடைய மாட்டீங்க. வாழ்க்கையில் தோல்வி அடைந்து பாதாளத்துக்கு சென்றால் கூட அதில் உடனே எழுந்து மறுபடியும் நிற்பீங்க. உங்களோட ராசிக்கு அதிபதி இரக்க சுபாவத்தை அதிகம் கொடுக்கும் சனி அப்படிங்கிறதுனால மனித நேயத்தோடு செயல்படவும் விரும்புவீங்க. ரெண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு சனி அதிபதி அப்படிங்கிறதுனால அதிக அளவில் பணம் வைத்து கொண்டிருந்தாலும் கூட திடீர் என்று ஏற்படும் செலவுகளாக பயணத்தை தேடுவீங்க. பொருளாதாரத்தை பெரு பொறுத்த வரைக்குமே ஏற்ற இறக்கங்கள் இருக்கவே கூடுன்னு சொல்லப்படுது. ஜோதிட ரீதியான ஆலோசனைகளுக்கு நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துக்கிறோங்க, நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். மகர ராசிக்கார அன்பர்களே, சனியின் பூரண ஆதிக்கத்தில் பிறந்திருக்கும் உங்களுக்கு திருமாலிடம் மாறாத பக்தி இருக்குன்னு சொல்லப்படுது. சிவாம்சத்தின் சாரமாக சனி இருந்தாலும் பெருமாளை வழிபடுவதையே மிகவும் நீங்கள் விரும்புவீங்க. மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே கருமாரி அம்மனை வழிபட நலம் அனைத்துமே உண்டாகும். உத்திராடம் ரெண்டு மூணு நாலு முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியனால் நினைத்த வேலை அனைத்துமே இந்த காலகட்டத்தில் முடிக்க முடியும்னு சொல்லப்படுது. ஐந்தாம் இட குருவின் பார்வை உங்களோட ராசிக்கு கிடைக்கிறதுனால செல்வாக்கும் இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் உயரும். திருமண வயதினருக்கு வரன் வந்து சேரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். செவ்வாய் புதன்ல செயல்களில் கவனம் தேவை. திருவோண நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு ராகு சூரியன் குரு செவ்வாய் சஞ்சார நிலைகள் சாதகமாக இருக்கிறதுனால இந்த வாரம் உங்களுக்கு யோக வாரமாகத்தான் அமைய போகுது. எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். வரவும் அதிகரிக்கும். பொன் பொருள் சேரக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். தடைப்பட்ட வேலைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடைபெறும்னு சொல்லப்படுது. புதன் வியாழனின் வேலைகளில் விழிப்புணர்வு அவசியம். அவிட்டம் ஒன்று ரெண்டு நினைத்த வேலைகளை நடத்தி முடிப்பீங்க. கையில் பணமும் பொருளுன்னு சொல்லப்படுது. ராசியை குரு பார்க்கறதுனால வியாபாரம் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையணும்னு சொல்லப்படுது. குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதும் உடல்நிலையில கவனம் செலுத்துவதும் ரொம்பவும் முக்கியமாக சொல்லப்படுது. வியாழக்கிழமை அனைத்திலும் நிதானம் தேவை. மகர ராசி அன்பர்களுக்கு சாதகமாக பலன்கள். ராசிநாதன் சனி கும்பத்தில் ஆட்சி பெற்றிருக்க ராசிக்கு ஐந்தில் உள்ள குரு ராசியை பார்வையிடுவது நல்ல ஒரு அமைப்பாக சொல்லப்படுது. நினைத்த காரியம் அனைத்துமே சாதகமாக அமையன்னு சொல்லப்படுது.
இரண்டாம் இடத்துல புதன் இருக்கிறதுனால சிந்தித்து எடுக்கும் முடிவுகள் நல்ல ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கும். வேலை பார்க்கும் இடத்துல விரும்பிய துறைகளும் பணி மாறுதல்களும் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குங்க. எதிர்பார்த்த செய்தி காதுல விழுன்னு சொல்லப்படுது. புதிய முயற்சிகளுக்கான சந்தர்ப்பங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேடி வரும். மூன்றுல சுக்கிரனும் ராகுவும் உங்களுடைய எண்ணங்களின் வெற்றியை உறுதி செய்யும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் அமையக்கூடுன்னு சொல்லப்படுது. ஒரு சில விஷயத்துல நீங்க கவனமாக இருக்க வேணும். வாரத்தின் இரண்டாம் பகுதியில் உங்களோட ஆறாம் இடத்துல இருந்த செவ்வாய் ஏழாம் இடத்துல நீசம் பெற்று ராசியை பார்க்கிறாரு. சுக லாபாதிபதி செவ்வாய் வலிமை குறைந்து நல்ல அமைப்பல்ல. இரத்த அழுத்தம், திடீர் மன அழுத்தம், தலைவலி போன்ற பிரச்சனைகளும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. சகோதர உறவுகளில் கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். கூட்டு தொழிலில் பங்குதாரர்கள் பிரச்சனையும் தரக்கூடுறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். வீடு கட்டுதல், கிரையப்பத்திரம் போன்ற விஷயங்களில் காலதாமதங்களும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. சனி செவ்வாய் பார்வை இருக்கிறதுனால வாகனங்களில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவும் நல்லது. பரிகாரமாக முதியவர்களுக்கு உதவி செய்யுங்க. சனிக்கிழமை அனுமன் ஆலயத்திற்கு சென்று வணங்கி வருவது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கணும்னு சொல்லப்படுது. உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள். இந்த வாரம் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். சில பேர்த்துக்கு பல வகையிலும் பிறரால குற்றம் சாட்டப்பட்டு அவமதிக்கவும் நேரலான்னு சொல்லப்படுது. பணிபுரியும் பெண்கள் புதிய உயர்வுகளை எதிர்பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படுங்க. புதிய வீடு பூமி வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் உருவாக்கக்கூடுன்னு சொல்லப்படுது. கவனமாக செல்வது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இன்பமும் துன்பமும் ஏற்படும் என எதிர்பார்க்க முடியாது. ஏதாவது ஒரு மனக்குறை இருந்து கொண்டே தான் இருக்குன்னு சொல்லப்படுது. தலைவலி போன்ற சிறு சிறு உபாதைகளும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. நல்ல உயர்ந்த மனிதர்களோட பண்பு மிக்கவர்களின் நட்பு ஏற்படும்னு சொல்லப்படுது. சில பேர்த்துக்கு பயணங்களிலும் அரசு வகையில் தொல்லைகள் ஏற்படலாம். தொழிலில் பணியாளர்கள் ஒத்துழைப்புக்கு குறைவால உற்பத்தி திறனும் குறையுன்னு சொல்லப்படுது. திருவோணம் நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு இந்த வாரம் பெண்களால் லாபம் கூடுன்னு சொல்லப்படுது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். அதன் மூலம் வரும் இன்பம் நிலைத்திருக்குன்னு சொல்லப்படுது. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்குமே சிரமமான காலமாகத்தான் இந்த காலமானது உங்களுக்கு அமையக்கூடுன்னு சொல்லப்படுது. அதன் காரணமாக சேமிப்புகளில் இருக்கும் பணத்தில் கை வைக்க வேண்டிய நிலைகளும் ஏற்படக்கூடும்னு சொல்லப்படுது. பழைய பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகள் நல்ல ஒரு வருமானத்தை அடையக்கூடுவீங்க. ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளிகளிடம் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவும் நல்லது. மனைவியுடன் கருத்து வேறுபாடும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால சமாதானமாக விட்டு கொடுத்து பேசுவது ரொம்பவும் சிறந்ததுன்னு சொல்லப்படுது.
போட்டி தேர்வுகளில் எதிர்பார்த்த வெற்றி அனைத்துகளுமே இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகளில் வெற்றி ஏற்பட்டு தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படுறதுக்கான சூழ்நிலைகளும் உருவாகும். அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்கள். இந்த வாரம் பல வழிகளிலும் தனவரவு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. எந்த காரியத்தையுமே திறம்பட செய்யும் உங்களோட செயல்திறன் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் கூடுன்னு சொல்லப்படுது. அதன் காரணமாக உங்களோட பணி இலக்கை அடைவீங்கன்னு சொல்லப்படுது. சில பேர்த்துக்கு மற்றவங்களுக்கு ஆணையிடும் உயர் பதவியும் கிடைக்கக்கூடும். புதியதாக வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு காலம் பிறக்க போகுதுன்னே சொல்லலாம். அரசாங்கத்தில் அனுகூலமும் உண்டு. தொழில் வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். சுப செய்திகள் எதிர்பார்க்க கூடுன்னு சொல்லப்படுது. தொழிலை பொறுத்த வரைக்குமே இந்த வாரத்தில் பிரகாசமாகவே இருக்கும். சுப செய்திகளும் எதிர்பார்க்க கூடுன்னு சொல்லப்படுது. உங்களுக்கு மிக்க அனுகூலமான வாரமாக மாணவர்கள் தங்களோட சகிப்புத்தன்மையால் தங்களோட கல்வியின் தரத்தை உயர்த்தி கொள்வாங்கன்னு சொல்லலாம். பொருளாதார நிலைகள் அனைத்துமே திருப்திகரமாக இருக்கும். பழைய கடன்கள் அனைத்துமே விரைவாக வசூலாக கூடுன்னு சொல்லப்படுது. மகர ராசி அன்பர்களே, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே வருமானத்துக்கு உங்களுக்கு குறைவே இருக்காது. மற்றவர்களால் குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டு கணவன் மனைவி உறவுல விரிசல் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குதுங்க. ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். பழைய கடன்களை தந்து முடிப்பீங்க. அவ்வப்போது சிறிய அளவில் ஆரோக்கிய குறைபாடும் உண்டாகக்கூடும். வேலைக்கு விண்ணப்பித்து இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் அமையறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். விற்பனை பிரதிநிதியாக பணி செய்யும் அன்பர்கள் வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டி இருக்குன்னு சொல்லப்படுது. வியாபாரத்தை முன்னிட்டு சிலர் வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டி இருக்கும். எதிர்பார்த்த லாபங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும்னு சொல்லப்படுது. பெண்களில் குடும்பத்தில் மற்றவர்களுடன் விட்டு கொடுத்து போவது ரொம்பவும் சிறந்தது. வேலைக்கு செல்லும் பெண்கள் வந்து அலுவலகத்தில் பணி சுமை ஏற்படுவதுடன் எதிர்பார்த்த சலுகையும் கிடைக்கப்பெறும்னு சொல்லப்படுது. உங்களுடைய வாழ்க்கை ரொம்பவும் சிறப்பாக அமைய நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர்னு சொல்லப்படுது. பரிகாரமாக தினமுமே வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி சில மந்திரங்களை நீங்க உச்சரித்து சொல்வது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும்னு சொல்லப்படுது. நீங்க திட்டமிட்ட வேலைகள் அனைத்துமே சரியான நேரத்துல முடிக்க முடியும்னு சொல்லப்படுது. இது உங்களுக்குள்ள ஒரு வித்தியாசமான நம்பிக்கையை தரும்னு சொல்லப்படுது. பதவி உயர்வு அல்லது இடமாற்றத்திற்கான விருப்பம் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். இது உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலையை உருவாக்கணும்னு சொல்லப்படுது. கடினமான நேரத்தில் உங்களோட நண்பர்கள் மிகவும் உதவிகரமாக உங்களுக்கு இருப்பாங்கன்னு சொல்லப்படுது. வாரத்தின் நடுவில் குடும்ப உறுப்பினர்களோட சாதனைகளால் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். குடும்பம் தொடர்பான எந்த ஒரு பெரிய முடிவையும் எடுக்கும் போது குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவை நீங்க கிடைக்கப்பெறும்னு சொல்லப்படுது. உங்களுக்கு சில பெரிய மரியாதைகளும் கிடைக்கக்கூடுது. காதல் உறவுல சாதக பலன் உங்களுக்கு கிடைக்கப்பெறும்னு சொல்லலாம். குடும்பத்துல தவறான புரிதல்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்துல நீங்குன்னு சொல்லப்படுது.
வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை செலவிடுவீங்க. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்குன்னு சொல்லப்படுது. அதிர்ஷ்ட நிறமாக நீங்கள் பச்சை நிறத்தை யூஸ் பண்ணால் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லப்படுது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு அல்லது தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் அவங்களும் இந்த மகர ராசி அன்பர்களாக இருந்தால் நீங்கள் இதை ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துக்கிறோம், கால் பண்ணி கேளுங்க. All views, thank you.